உங்கள் உற்பத்தியை போட்டிகளை மென்மேலும் நீங்கள் மேம்படுத்த விரும்பினால் தொழில் பயிற்சியாளர்களும் இந்த அரங்கத்தை பார்வையிடலாம். பார்வையாளர்களுக்கும் அங்கே பெருவிதமான விற்பனையினை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக எச் ஒன் அரங்கில் பெரியோர்கள், சிறியவர்கள், அனைத்து வயது வரம்பினர்களுமான ஆறு அரங்கத்திலும் மலிவான முறையில் பெற்றுக் கொள்ள முடியும். அரங்கம் எச் டூ கைத்தறி மற்றும் சம்பந்தமான ஒரு
වසරේ දැවැන්තම කර්මාන්ත ප්‍රදර්ශනය නරඹන ගමන් ඉතින් ඔබටත් පුළුවන් නෙස්කැෆේ එකක් බීලා තරගයක් තරගයට සහභාගී වෙලා ත්‍යාග ජයග්‍රහණය කරන්න ඉතින් ආරාධනා කරනවා හැමෝටම.
பெற்றுக்கொள்ளக்கூடியதாக எச் டூ அரங்கம் உங்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. அரங்கம் எல் மை ரசாயனங்கள் அச்சு ஊடகங்கள், பொதுவாக உற்பத்தி பொருளுக்கான லேபிள்களை அச்சிடுவது மற்றும் தனியாகவே புத்தக சாலைகள் வைத்திருப்பவர்கள் அவர்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மை, கடதாசி போன்றவற்றின் விவரங்களை பெற்றுக் கொள்வதற்காக, பொருட்களை நுகர்வதற்காக நீங்கள் அரங்கம் எல்லை தெரிவு செய்யலாம். அரங்கம் என் பொதுவாகவே மாணவர்களுக்காகவும் சிறியர்கள் சிறியவர்களுடைய அறிவினை விருத்தி செய்வதற்குமான பலதரப்பட்ட தகவல்களை கொண்ட அரங்கமாக தொழில்நுட்ப சேவைகளை வழங்குகின்ற ஐசிடி சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் உள்ளடக்கிய அரங்கமாக அரங்கம் எம் காணப்படுகின்றது. அரங்கம் கியூ, டபிள்யூ, எஸ் இந்த மூன்று அரங்கங்களும் சிறிய நடுத்தர தொழில் வட்டத்தினை சேர்ந்த தொழில்துறை முயற்சியாளர்களுடைய உற்பத்தி பண்டங்களை காட்சிப்படுத்தும் கூடங்களாக காணப்படுகிறது.
தம்பி.
உண்மையாகவே நாம் பார்வையிட்ட போது சுவாரஸ்யமான பலதரப்பட்ட விடயங்களை அரங்கம் டபிள்யூ காணக்கூடியதாக இருந்தது. கைப்பிடி பொருட்கள், விசேஷமாக சிப்பி, சிறியதான சிப்பிகள், அதனூடாக செய்யப்பட்ட மாலைகள், அதே போன்று நமது நாட்டின் பாரம்பரியத்தை கையாளக்கூடியதான கைப்பிடி பொருட்கள், அழகான பைகள், பாதணிகள், மலர்கள் என்று பலதரப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களால் அரங்கம் ஏ டபிள்யூ நிறைந்திருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அதையும் தாண்டி
Sri Lankan product.
Sri Lankan මේක ටෝටලි ශ්‍රී ලංකන් ප්‍රොඩක්ට් එකක්. මේක ඇසෙම්බල් මෙහෙ කරන්නේ. චයිනා වලින් එනවා ඇසෙම්බල්.
Assam.
අර ටෝටලි.
அரங்கமாக காணப்படுகிறது. ஏஐ போன்ற ரோபோட்டிக் டெக்னாலஜி போன்ற வெளிநாடு சார்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆர்வமாக இருந்தால் மறவாதீர்கள். அரங்கம் ஏ எஸ் பார்வையிட வேண்டும். அரங்கம் எஸ் உங்கள் சம்பந்தமான உற்பத்தியாளர் அல்லது உரிமையாளர் அவர்களான அனைவருமே பார்வையிட வேண்டிய ஒரு முக்கியமான இடமாகவே காணப்படுகின்றது. அவர்கள் மட்டுமே அவர்கள் அவர்களின் அழகினால் கவரக்கூடியதாக, அவை நிறங்களால் கவரக்கூடியதாக இருக்கக்கூடிய சில விடயங்களை நாம் எக்ஸ்போவில் காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே பார்வையாளர்கள் அவர்கள் பார்வையாளர்கள் அதிகமாக பார்வையிடக்கூடிய அரங்கமாக அரங்கம் எக்ஸ்போவினை நாங்கள் கூறலாம்.
නෑ නෑ rates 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 three fifty.
ஆகவே தொழில் முயற்சியாளர்கள் அதிகமாக இந்த இடத்தில் ஒன்று கூட்டியிருக்கும் இந்த நேரத்தில் பார்வையாளர்களான உங்களுக்கும் அதிகமாக ஒரு தொழில் முயற்சியாண்மையை தொடங்குவதற்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் நாட வேண்டியது கைத்தறி அபிவிருத்தி சபையினால் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒன் ஷாப் சென்டர்.
Big one or small one? Piece, small piece three fifty. Vegetarian pizza.
உங்களுக்காக தொழில் முயற்சியாண்மை ஆலோசனை, அதன் திட்டம், அதை செயற்படுத்தும் முறை சார்ந்து அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கக்கூடிய அரசு சார்பான அரசு சார்பற்ற நிறுவனங்களின் ஒன்று கூடலாக ஒன் ஷாப் சென்டர் உங்களுக்காக காத்திருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, பார்வையாளர்களே, மறவாமல் அனைத்து அரங்கங்களையும் சென்று பார்வையிட்டு மகிழுங்கள்.
நன்றி ட்ரெயின். අපි ඔබට කතා කරන්නේ ජාතික කර්මාන්ත ප්‍රදර්ශනයේ සිට. ඉතින් විශේෂයෙන්ම අපි මේ සමස්ත මිතුරු කැලට ආරාධනය කරනවා මේ පරිසරයට පැමිණි ඔබට විශේෂයෙන්ම සෑම කුටියකටම යන්න දැනුම එකතු කරගන්න, ඒ වගේම තොරතුරු ලබා ගන්න, විශේෂයෙන්ම නව කර්මාන්තකරුවෙක් වෙන්න කර්මාන්ත ක්ෂේත්‍රයේ දිදුලන ජයග්‍රාහී ඉලක්කයක් හදාගෙන යන්න පුළුවන් ඔබට. තාමත් ඔබට උත්සාහයක් අරගෙන නැතුව ඉස්සරහට යන්න පුළුවන්. ඒ නිසා සමස්ත රටේම කර්මාන්ත ක්ෂේත්‍රය ප්‍රවර්ධනය වෙනවා. ඒ වගේම කර්මාන්ත අමාත්‍යාංශයත් කර්මාන්ත සංවර්ධන මණ්ඩලයත් එක්ව පුළුල් ව්‍යාපෘති ගණනාවක් නිර්මාණය කරලා තිබෙනවා. ගරු අමාත්‍ය වෛද්‍ය රමේෂ් මන්ත්‍රීතුමා මහතාගේ නායකත්වය යටතේ. ඉතින් ඒ නිසා දිස්ත්‍රික් මට්ටමින් පළාත් මට්ටමින් මේ සියලුම ව්‍යාපෘති සිදු කරනවා. ආයතන ගණනාවක් එකට වැඩ කරනවා. ඉතින් ඒ නිසා කර්මාන්තකරුවෙක් විදිහට ඉස්සරහට යන්න ඔබට මොන අවස්ථාවක් තිබෙනවා. මේකට අවශ්‍ය නායක පහසුකම් ලබා දීම, වැඩ පහසුකම් සම්පාදනය කරන්න. මේ හැම දෙයක් පිළිබඳවම මේ දිනවල විශේෂ කතිකාවක්.
නිර්මාණය වෙමින් පවතිනවා. අපි ආරාධනා කරනවා අපිව ඇහෙන රහල මාර්ගයේ ඉන්න තාමත් මේ ප්‍රදර්ශනයට ආවේ නැති අයට එන්න ජාතික කර්මාන්ත ප්‍රදර්ශනය නරඹන්න.
வணக்கம் அக்கா, எப்படி சுகங்கள்?
வணக்கம் வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம்.
சரி, எப்படி உங்களோட உங்களோட ப்ராடக்ட்டுகளை பற்றி கொஞ்சம் சொல்லும் போது நான் ஒரு எடுக்கட்டேன் படங்களை. இதை உங்களோட முதல்ல எடுத்து நான் நீங்கள் இல்லா நேரம் இப்போ திருப்பி எடுப்போம்.
ஓ எடுங்க எடுங்க.
அளவெட்டி அளவெட்டியே அப்போ இவர் விநாச மாச கோயில் தெரியுமே கிட்ட, அப்போ வாணி வர்றதுன்னு எல்லாம் தெரியுமே.
தெல்லிப்பழை ஓ கிட்ட பக்கத்து. ஓ எடுங்க.
சரி, இதை எடுக்கட்டே. சரக்கு தூளும் வச்சுக்கிறீங்களா? குரக்கன்மா இருக்கே.
ஓ
உங்களோட காட்டு இருந்தவன் இங்கே நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் இதில் இருக்க.
ஆ இல்லை நாங்கள்
அவள் அதை படம் எடுக்கட்டே, அதை கிட்ட போய் கொஞ்சம் வாரம் போங்க. இப்படி வாருங்களேன் படத்துக்கு. ஆ, இதில் ஒன்று சொல்லுங்களேன், நல்லா தானே தெரியுமா உங்களுக்கா? கிட்ட இங்கே சரி. ஆ போகிறோங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட. சரி சரி போகிறோங்க, அந்த நம்பர் தெரியும். ஆ சொல்லுங்கள் இப்போ கதைங்க. அதில் போகிறோங்க. ஆ இப்போ கதைங்க வா.
யாழ்ப்பாணத்திலிருந்து விவசாய நிறுவனத்தினால நாங்கள் வந்திருக்கிறோம். சுயதொழில் செய்து வருகிறோம். பெண்கள் தலைமைத்துவம். அதற்கு நாங்கள் இந்த சிற்றுண்டி வகைகளும் கடைகளுக்கு ஓடர்களுக்கு கொடுக்குறோம் நாங்கள். மற்ற சாப்பாடு வகைகள் ஓடருக்கு கொடுக்குறது. மற்றது நாங்கள் பெண் தலைமை குடும்பத்தில் ஒரு ஐந்து பேர் இருந்து நான் வேலை செய்விக்கிறேன். நான் அதில் அரிசிமா, குரக்கன்மா, சத்துமா சத்துமா மற்றது வடகம், பருத்திர வடை, கொக்கீஸ், அப்படி மோர் மிளகாய், கோபித்தூள் அண்டு தேவையான பொருட்களை நாங்கள் செய்து கொடுக்குறோம் நாங்கள் ஊடகர்களுக்கு. எங்களுக்கு இந்த முறை தான் நாங்கள் இப்படி ஒரு கண்காட்சிக்கு பங்கு பெற்றி இருக்கிறோம். ஆனால் பெரிய அளவில் எங்கண்ட அந்த சில கறி மிளகாத்தூள் அதுகளெல்லாம் இங்கே பெருசாக அவங்களுக்கு விளங்குது இல்லை.
இல்லை, அது நீங்கள் லாங்குவேஜ் படித்து கொண்டு வரணும், அதான் நிறைய பேருக்கு பிரச்சனை.
ம் அதுதான் அதை விளங்குதும் இல்லை.
அடுத்த முறை படிச்சுன்னு வாங்க சிங்களத்தை.
ஓ அடுத்த முறை நாங்கள் அவைக்கு ஏற்ற மாதிரி கதைச்சு அது விற்பனை ஆகிறது. மற்றது கூடுதலாக கொஞ்சம் ஓரளவு எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஓ அது அது எங்களுக்கு மிக சந்தோஷமா இருக்கு.
ம மற்றது உங்களோட உங்களோட இதுக்கு பேர் அப்சரா ப்ராடக்ட்ஸ் என்ன?
அப் அப்சரா
அப்சரான்றதா நீங்கள் தானோ?
இல்லை, அப்சராங்க அக்கா அந்த மகள் மகளுக்கு தான் வச்சிருக்கு.
அக்காண்ட மகள்ட பேரில் வச்சுக்கிறீங்க. உங்களோட பேர் என்னம்மா?
எனக்கு சுஜிதா, சிவராசா சுஜிதா.
சுஜிதா. ஓகே. குடும்பத்தில் எப்படி இருக்கு உங்களுக்கு பங்களிப்புகளுக்கு ஒத்துழைப்புகள்?
ஓ, எங்களுக்கு பிள்ளைகளெல்லாம் உதவி.
கணவன்?
பேக்கிங். கணவர் இல்லை, அவர் இதாக இருக்கிறார் வேறு இடத்துல.
ஆ ஆ சரி சரி.
அப்போ பிள்ளைகளிடம் எங்களுக்கு எல்லா உதவியும் செய்து தருவினம்.
எல்லாரும் உதவி செய்யணும்.
பேக்கிங் அடிக்கிறது, இதுகள் செய்கிறது, பொரிக்கிறது.
ஆ
மற்றது பக்கத்து வீட்டு அம்மாவை நாலு பேர் அஞ்சு பேர் வருவினம். எங்களுக்கு கூட கூடுதலாக தேவைன்னா வந்து எல்லாம் செய்து தருவினம். அவங்களுக்கு நாங்களுக்கு சிறிய உதவியாக தான் கொடுக்குறோம். நாங்கள் பெரிய அளவில் கொடுக்க முடியாது. மேலதிகமாக இது நல்ல இதாக போனால் நாங்கள் அவைக்கு சம்பளம் கொடுத்து வைக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ சரி. இப்போ நீங்கள் ஓ வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சரி. இப்போ உங்களோட இந்த பேக்குகள் நீங்கள் செய்கிறது கேள்வி கதைச்ச நீங்கள் சந்தோஷம். கொஞ்சம் இதை பற்றி எல்லாருக்கும் விளங்குற மாதிரி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுவீங்களா? என் நீங்கள் உங்களை பற்றி சொல்லிட்டு எந்த ஊர் என்ன எங்கே உங்களை பற்றி விளங்கப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்கள், என்ன மாதிரி இது மார்க்கெட் பண்ணுறீங்களான்றதை சொல்ல முடியுமா? ஆ கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
என் பேர் வந்து நடேஸ்வரன் மதிவதனி. நான் விஸ்வமலையில் முன்னேறி சொல்ல முல்லைத்தீவு மாவட்டம் விஸ்வமலையில் கிராமத்தில் இருந்து வந்திருக்கிறேன். எங்களுக்கு பண்டாரநாயக்க ஞாபகத்தை மண்டபத்தில் ஒரு கைத்தொழில் கண்காட்சி ஒன்று வச்சவே. அதுக்கு வந்து நான் வந்து ஹேண்ட்பேக் உற்பத்திகள் அதுகளை கைத்தொழிலாக கொண்டு வந்திருக்கிறேன். விற்பனை செய்கிறதுக்கு எங்களுக்கு அவையில் வந்து இடம், ஸ்டோல்கள், போக்குவரத்து செலவுகளோட வந்து எங்களுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கு எங்களை கைத்தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக, அதோட
அக்கா கோவிச்சுக்குள்ள கொஞ்சம் பிளத்து கதைக்கிறீங்க. நான் மைக் அங்கே விட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பிளத்து கதை.
கைத்தொழிலை அபிவிருத்தி செய்கிறதுக்காண்டி எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்தி கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. இது இந்த சந்தையின் மூலமாக எங்களுக்கு வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் அதுகள் நிறைய கிடைச்சிருக்குது. சந்தை வாய்ப்புகளும் எங்களுக்கு உற்பத்திகளும் அதிகமாக கூடிக்கொண்டு போகுது. இந்த வாழ்வாதார கைத்தொழிலானது எங்களுக்கு மிகவும் மேம்பாடு செய்யக்கூடியதாகவும்.
எத்தனை பேர் இப்போ உங்களோட இருக்கிற பிள்ளைகள்?
எனக்கு வந்து நான் மெயினாக டீச்சிங் செய்கிறேன், இந்த ட்ரைனிங் கொடுக்குறேன், படிப்பிக்கிறேன் டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக.
ஆ இதை படிப்பிக்கிற நீங்களா? ஆ ஆ
மற்றது சென்ட்ரல் பேங்க் அப்படி
ஆ படிப்பிக்கிறேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷம். அதை அந்த சர்டிஃபிகேட் எங்கே எடுத்த நீங்கள் அது?
சர்டிஃபிகேட் வந்து செல்டாவில் எடுத்துனாங்க. லெதர் அண்ட் இது சாண்டில் லெதர் சிரட்டை கைத்தொழில்.
ஆ ஆ ஆ போய் எவ்வளோ காலம் பழகி நீங்கள்?
நான் வந்து ஆறு மாத கோர்ஸ் ஒன்று செய்தேன்.
ஆ அது எங்கே இங்கே எவ்விடத்துல இருக்குது?
நான் லிபரா நூல் நிலையம் மாங்குளத்தில் வந்து
ஆ ரைட் ரைட். ஆ
ஃபாதராக படிப்பிச்சேன்.
ஆ ஃபாதராக்கள். Okay okay.
நாங்கள் முப்பத்தஞ்சு பேர் படித்த இடத்துல நான் ஒரு ஆள் டீச்சிங் செய்கிறோம்.
ஆ அது அந்த முப்பத்தஞ்சு பேரில் உங்களுக்கு அந்த டீச்சிங் ரேட்டை தந்துருக்கீங்க.
டீச்சிங்
நீங்கள் இன்னொரு ஆளுக்கு இதை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம்.
சொல்லி.
இப்போ இப்போ கிளாஸில் எடுத்துருக்கிறீங்களா தானே பேருக்கு?
ஆமாம், நான் வந்து முல்லைத்தீவு தீர்த்தக்கரையில் மூன்று மாத கோர்ஸ் ஒன்று முடிச்சேன். நான் பருத்தித்துறையில் வந்து ஒரு நாள் ட்ரைனிங் வந்து இருபது பேருக்கு பத்து மாடல் ஒரே நாளில் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
தொழில் வள அபிவிருத்தி நிலையம் இருக்குது பருத்தித்துறை பட்டு.
ம் ம் ஆ, இப்போ இங்கே இந்த பண்டாரநாயக்காவில் என்ன நடக்கும்னு சொல்கிறீங்க?
சுயதொழில் கண்காட்சி.
ஆ, உங்களை எப்படி செலக்ட் பண்ணவே?
எங்களுக்கு வந்து டிஎஸ் ஆஃபீஸ் வந்து ஆர்பி ஃபவுண்டேஷன் வந்து அவையில் வந்து எங்களை எடுத்து அவையில் வந்து எங்களுக்கு ஒரு கோர்ஸ் படிப்பிச்சார், இன்டர்நெட் கோர்ஸ் ஒன்று படிப்பிச்சார், மீடியா கோர்ஸ் ஒன்று படிப்பிச்சார்.
ஓ ஓ ஆமாம் ஓ ஓகே ஓகே.
அவையில் எங்களுக்கு இந்த கைத்தொழில் அபிவிருத்தியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்வதான ஒரு வகுப்பு ஒன்று வச்சார்.
ஆ ரைட், மீடியா என்ன media promotion.
media Media promotion. அப்போ எங்களை ஆமாம்
ஆ, இப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்களோ? இப்போ உங்களை கண்டு வெப்சைட்டோ அல்லது பேஜோ எடுத்து வச்சுக்கிறீங்களோ?
எங்களை ஆமாம் இல்லை, இப்போ தான் அந்த வாட்ஸ்அப் இது படிப்பிச்சு கொண்டு இருக்கு.
என்ன செய் இனிமே தான் செய்ய போகிறீங்களோ?
நம்ம இப்போ ஊடல் படி தான் படிக்கணும். இப்போ அடிமட்டத்தில் நாங்கள் இப்போ அந்த ஃபோனில் படித்து கொண்டு ஓ ஓ
ஆ, இப்போ படித்து கொண்டு இருக்கிறீங்க. அது முடிய நீங்களாவே செய்வீங்கள். ஓகே, சரி. விருப்பம்னா நாங்களும் உங்களுக்கு இலவசமாக செய்து தரோம் அது.
ஓ இப்போ வாட்ஸ்அப் யூடியூப்புக்கு போயிட்டோம்.
ஆ, வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறீங்களே?
ஓ
சரி. அடுத்தது இப்போ இங்கே இது வந்து இப்படி செலக்ட் பண்ணக்கூடிய ஆட்களை தான் கூப்பிடணுமா இல்லை எல்லாரும் வந்து பங்கு பெற்றலாமா இதில்?
இல்லை இல்லை சுய தொழில்னு சொல்லி சிறு கைத்தொழில் செய்து அதிலிருந்து வளர்ச்சி அடைஞ்சு இப்போ இந்த டிஎஸ் ஆஃபீஸ் ஊடாக போய் அந்த டிஎஸ் ஆஃபீஸ் அவை பார்வையிட்டு கைத்தொழிலை அபிவிருத்தி செய்யும்.
ரைட். இப்போ எத்தனையா நாள் இண்டை நடக்குது?
இன்றைய கடைசி அஞ்சாவது நாள்
அப்போ உங்களோட ப்ராடக்ட்டுமே தான் கொண்டு வந்துருக்கிறீங்களோ?
நாங்கள் வந்து ஹேண்ட் பேக் தான் ஃபுல்லாக ஹேண்ட் பேக்.
கொண்டு வந்து நீங்களே எங்கே அதெல்லாம்
ஓ அது ஞாபகார்த்தம் பண்ணார்.
முன்னுக்கே அனுப்பியாச்சு.
ஓ நாங்கள் இப்போ அஞ்சு நாள் நடந்து நைட்டுக்கு இங்கே வந்து ஸ்டோரில் ராமகிருஷ்ணாவில் காலேஜில் தங்கும்போது இப்போ இந்த மார்னிங்.
ஆ, எங்கே இங்கே ராமேஸ்வரம் மிஷனில் தான் அங்கே இருக்கிறீங்க. ஆ, எப்படி ராமேஸ்வரம் மிஷனில் தங்க வசதி நல்லா இருக்கோ?
ஓ இல்லை வசதியும்
சரி. இதில் உங்களோட சாம்பலை சும்மா எடுத்து கா காட்டலாம் மக்களுக்கு. இது இது ஒன்று என்ன நீங்கள் சொன்னது? ஓகே, இது ஒன்று மற்ற இதையும் எடுக்கிறேன். ரைட். அப்போ இதால் உங்களுக்கு ஓரளவுக்கு குடும்பத்தை கொண்டு இழுக்கக்கூடிய மாதிரி வருமானம் கிடைக்குதோ? இதே மாதிரி ஆர்வம் உள்ளாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் பெண்களுக்கு?
வாழ்வாதாரம் இந்த வாழ்க்கை சூழ்நிலையில் அடிமட்டத்தில் இருக்கிற பெண்கள் வந்து சிறு கைத்தொழில்கள் நிறைய இருக்குது. எங்களோட பண்டாரநாயக்கா ஞாபகார்த்தமான பண்டாரத்தில் வந்து முந்நூற்றி ஐம்பது கைத்தொழிலாளர்கள் வந்திருக்கு.
ஆ, அப்படியே.
அப்போ அந்த கண்காட்சியை வந்து பார்வையிட்டு அடுத்த பெண்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை எப்படி முன்னுக்கு கொண்டு வரோம், நாங்கள் எப்படி முயற்சி செய்து நாட்டுக்கு உறுதுணையாக இருக்கலாம்ன்றத பார்க்கலாம்.
ஆ
அனைவரும் வந்து பார்க்கணும்.
Okay okay. இப்போ நீங்கள் சொல்லத்தான் எனக்கும் ஒரு இது வருது, பார்ப்போம். என்ன நண்பன் ஒருத்தர் இருக்கார், கேட்டுட்டு எலிமெண்ட்டாக வாரேன். நாங்கள் கோயிலுக்கு போகலிக்கிட்டா அது இதுவும் ஒரு நல்ல விஷயம் தானே. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா இதுக்கு மக்களுக்கு?
பின்ன பெண்கள் சுயதொழிலில் கொஞ்சம் ஜோதிச்சா நாடு கொஞ்சம்
முன்னர் ஒவ்வொருத்தரும் எங்களோட நாட்டின் கடனை ஜோதிச்சா வீட்டின் கடனையும் நாட்டின் கடனையும் ஜோதிச்சா நாட்டின் இலங்கையின் கடனை அடைக்கலாம் அப்படியா.
ஒவ்வொருத்தரும் நாட்டின்
நன்றி அக்கா. ஒரு தொழில் என்ன எக்கனாமிக்ஸ் நிபுணர், உண்மையிலேயே ஒரு பொருளாதார ஆலோசகர் மாதிரி தான் அக்கா காய்ச்சிருக்கிறா. நன்றி. நாங்கள் இன்னொரு டைமில் நான் உங்களோட நேரம் முடிஞ்சால் உங்களோட இதுக்கு வந்து சந்திக்கிறோம். சரி, நன்றி அக்கா, வணக்கம்.
நன்றி.
ஒரு ஒரு வணக்கம் கொடுத்துருங்க மக்களுக்கு. ஆ right, thank you.
කරගන්න කර්මාන්තකරුවන් කටයුතු කරලා තියෙනවා. ඉතින් විශේෂයෙන් I D B ආයතනය අපේ කර්මාන්ත ආර්ථික සංවර්ධන මණ්ඩලය කර්මාන්ත අමාත්‍යාංශයට සහයෝගය ඇතුව මේ දැවැන්ත එක්දාස් තුන්සිය විතර පමණ මේ දැවැන්ත වෙළඳ ප්‍රදර්ශන ඉන්ඩස්ට්‍රි එක්ස්පෝ ඉන්ඩස්ට්‍රි එක්ස්පෝ දෙදහස් විසිහතර කර්මාන්ත ප්‍රදර්ශනය ආරම්භ කරන්න නැත්නම් පවත්වන්න කටයුතු කරන්න යෙදුනේ මේ කර්මාන්තකරුවන්ට දේශීය සහ වෙළඳ විදේශීය වෙළඳපොළ විවෘත කිරීමේ අරමුණෙන්, ඒ වගේම විශේෂයෙන් මේ කර්මාන්තකරුවන්ගේ විභවය, කර්මාන්තකරුවන්ගේ ශක්තිය මේ රටේ ඉන්න ජනතාවට ඒ වගේම ජාත්‍යන්තරයට පෙන්වා දීමේ අරමුණ ඇතුව. ඉතින් මේ ආර්ථිකය යම් කිසි විදිහකට රටේ ශක්තිමත් වෙන අවස්ථාවේදී යම් යම් පීඩන කර්මාන්ත ක්ෂේත්‍රයට බලපාන තීරණ ගන්නවා. අපි කර්මාන්ත අමාත්‍යාංශයේ හැටියට අපි ඉල්ලා සිටින කාරණාව තමයි මේ සියලුම කටයුතු ගන්න සියලුම ආයතන අපේ ආරම්භ සියලු ආයතන අපි ඉල්ලා සිටින කාරණාව තමයි මේ කර්මාන්ත නරඹන කර්මාන්තකරුවන්ගේ පරාස අවබෝධ කරගෙන මේ
කෝල් කරලා තිබුණා මේ කවුද ආලෝක මහත්තයාද? ඔව්.
අවධානය යොමු කරන තමයි අපි මේ ප්‍රදර්ශනය ඉදිරිපත් කිරීම පවත්වන පරමාර්ථයක්.
කතා කරේ එයාද කතා කරේ?
ඉතින් අද දවසේ කර්මාන්ත ප්‍රදර්ශනයේ පළවෙනිදී සමාරම්භක අවස්ථාව සඳහන් ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ කතානායක ගරු මහින්ද යාපා අබේවර්ධන මැතිතුමා ගෞරවයෙන් සහ සාදරයෙන් මේ අවස්ථාව සඳහා පිළිගන්නවා. ඒ වගේම අධිකරණ බන්ධනාගාර කටයුතු ආගම සහ ප්‍රතිසංස්කරණ අමාත්‍ය ගරු ආචාර්ය විජේදාස රාජපක්ෂ මැතිතුමා ගෞරවයෙන් සහ සාදරයෙන් මේ අවස්ථාව සඳහා පිළිගන්නවා. ඒ වගේම කර්මාන්තකරුවන් සඳහා හැමදාම ශක්තියක් වන මේ මේ ව්‍යායාමයේ මූලිකත්වයෙන් කටයුතු කරන අපි සියලු දෙනාටම ඉන්න ගරු කර්මාන්ත සංස්කරණ මණ්ඩලයේ වෛද්‍ය රමේෂ් පතිරණ මැතිතුමා ගෞරවයෙන් සහ සාදරයෙන් මේ අවස්ථාව පිළිගන්නවා.
டேஸ்டே බලන්න.
ඒ වගේම අද දවසේ අපිත් එක්ක සම්බන්ධ වන සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමන්ලා, නිලධාරීන් සහ සියලුම මන්ත්‍රීතුමන්ලා ගෞරවයෙන් සහ සාදරයෙන් පිළිගන්නවා.
මේක හදාගන්න තමයි තියෙන්නේ. ඒක සාමාන්‍ය බේසන් එකක් පොල් කිරි වලට දාලා
ඒ වගේම ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ
පවුඩර් කරලා තියෙන්නේ.
වනාගාර අමාත්‍යාංශයේ ලේකම්
Can you explain?
Uh, this is uh, this is about cyber safety.
Hmm? Okay.
Uh, there's more many cyber harassment issues. No, we have a helpline.
Yeah. Okay.
Uh, we have helpline. You, you just uh, any cyber harassment issue, you you can call and complain for us.
Hmm. Hmm.
We can give.
Oh, what is the what is the organization this?
Uh, this is a L K domain registry.
Hmm.
L K domain registry. Uh, dot L K.
Uh, government or private?
No, private, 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 private.
So okay. How?
We have a direct link to Facebook and don't come.
Ah.
We have we have we have a direct link to uh, Facebook and uh, TikTok.
Hmm. Hmm.
So we can any, any cyber issue, Facebook hacking or anything like this, oh, and this we can remove that Facebook accounts.
Uh-huh. Really?
We can uh, uh, go and and uh, yeah, so you are ha- hacking and your uh, account is misusing.
Ah, for example, if someone hacking my Facebook, then if I inform you, ah, someone misusing, then you will help.
Oh, we, we can help help to uh, remove the, that account.
Okay. Uh, can I have your card?
Yeah, yeah, sure. You want Sinhala, Tamil, English?
Uh, three language, give me the card.
We have only Sinhala and Tamil.
Okay. Okay. Actually, I think this one not enough to me. Give me some uh, Tamil more.
Oh, sure.
Card and yes. Okay. And English too. Okay, thank you. I will. Thank you. And Sinhala some more. Thank you. Card you have every all languages here.
Yes.
Okay. You are all are your people this. Ah.
ප්‍රදර්ශනය කොළඹදී පවත්වනවා. මේ කර්මාන්ත ප්‍රදර්ශනය යාපනය, මහනුවර සහ යාපනයේදී පවත්වමින් කර්මාන්ත ප්‍රබෝධය ගමටත් රැගෙන යනවා. අනාගත පරපුර ව්‍යවසායකත්වයට එක් කිරීමට ජාතික වැඩසටහනක් ලෙස පාසල් කර්මාන්ත ව්‍යවසායකත්ව කම මේ වන විට දිවයින පුරා සාර්ථකව ආරම්භ කොට තිබෙනවා. ඇල්පිටිය කර්මාන්තපුරය, මහනුවර කොට්ටපිටිය කර්මාන්තපුරය, රුවන්වැලි.
வணக்கம் அம்மா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
வணக்கம். ஓ, பிரச்சனை இல்லை.
சரி, உங்களை பற்றி முதல்ல ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், அதாவது ஒரு சுய அறிமுகம் ஒன்று சொல்லிட்டு இப்போ இங்கே என்ன நடக்குது என்ன மாதிரின்றதை கொஞ்சம் விளங்கப்படுத்துறீங்களா மக்களுக்கு?
ஓ, நான் வந்து அஹ், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிறேன். முல்லைத்தீவு மாவட்டம் அஹ், உடையார்கட்டு கிராமத்தில் இருக்கிறேன். நான் பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களை வந்து பதினேழு வருஷமாக செய்து வரேன். இப்போ வந்து அஹ், போன வருஷம் வந்து நேஷ்னல் அவார்ட் கிடைச்சது. என்ன?
காதுக்கு போட்டு போட்டு ஒன்று சொல்லுங்க.
ம். சரி.
ஆ கதைங்க, நீங்கள் பேப்படாங்க கதைங்க.
அஹ், போன வருஷம் வந்து தேசிய விருது கிடைச்சது. அஹ் என் அடுத்த கட்ட முயற்சி வந்து நான் ஒரு மெயின் ரோட்டில் வந்து பனை சார்ந்த உணவு உற்பத்தியும் பனை சார்ந்த கைவினை பொருட்கள் உற்பத்தி நிலையத்தினையும் அமைக்க இருக்கிறேன். அம், நான் வந்து அஞ்சு வருஷமாக வந்து தேசிய அறங்கலைகள் பேரவையில் வந்து பயிற்சி ஆசிரியராகவும் இருக்கிறேன். சரி.
சரி, இப்போ எங்கே வந்திருக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க இங்கே? இது
இப்போ வந்து
கிட்ட போங்க.
பத்தொன்ப பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி மட்டும் பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த மண்டபத்தில் வந்து ஒரு கண்காட்சி ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். எங்களோட உற்பத்தி பொருட்களை வந்து சந்தைப்படுத்திட்டு இருக்கிறோம். எங்களோட உற்பத்தி பொருட்கள் வந்து எங்கள் எங்களோட மாவட்டத்தில் வந்து பனை வளம் கூட, அதனால் அங்கே வந்து எங்களோட உற்பத்தி பொருளுக்கான கேள்வி வந்து குறைவு. எங்களோட உத் எங்களோட மாவட்டத்தை விட்டு வெளியில் வரைக்குள்ள எங்களோட உற்பத்தி பொருட்கான கேள்வி வந்து நிறைய இருக்கிறதால இங்கே வந்து சந்தைப்படுத்தல் வந்து எங்களுக்கு உரிய வகையில் வந்து நல்ல லாபத்தில் விற்றுக்கொள்கிறோம்.
வேறு இப்போ ஏதோ சொன்னீங்களே, என்னது முயற்சி?
எந்த கொள்கை என்னன்னா, முடியும் என்பவன் முயற்சியை தேடுவான், முடியாது என்பவன் காரணத்தை தேடுவான்.
ஆ சொல்லுங்க.
நான் எப்பவும் வந்து முடியும் என்பதைத்தான் நினைக்கிறேன்.
கெட்டிக்காரி. அப்படி அப்போ இப்போ வளர்ந்து வர்ற பெண்கள் சமுதாயத்துக்கு, அதாவது குறிப்பாக வேலை வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை என்று சொல்லி எல்லா பகுதியிலையும் பெண்கள் இருக்கிறோம், ஆண்களும் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு இன்றைக்கு பொருளாதாரம் எங்களோட நாடு முன்னேறணுமெண்டா நாங்கள் ஒவ்வொருத்தரும் உழைக்க வேணும். தனி ஆம்பளை தான் சொல்ல முடியாது, பொம்பளைன்னு சொல்ல முடியாது. பொம்பளை வீட்டுக்கான் இருக்க முடியல, எல்லாரும் வெளி வேலையிலும் பார்க்கணும். வெளிநாட்டில் போய் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யணும், அப்படியே எங்களோட நாட்டில் இதுகளை செய்யக்கூடாதுன்றது தான் இப்போ தம்பி சொல்கிறாரு. என்ன அப்படி தான் சொன்னீங்க? என்ன வேறு இருக்கா வீடியோ எடுப்போம். இப்படி வாங்க தம்பி, இப்படி வாங்க, பயப்படாம வாங்க, பக்கத்தில் இருங்க
சும்மா
சரி.
நீங்கள். ஆ உங்களோட உங்களோட கருத்தை சொல்லுங்க. காதுக்கு வழியிட்டு இதையும்.
நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, சுயதொழிலண்டு எல்லாம் இருக்குது தான், செய்யலாம். வெளியே போய் தான் செய்யணுமெண்டு இல்லை. வீட்டில் இருந்துகிட்டே இவ்வளோ வேலைகள் இருக்குது, இவ்வளோ பெண்கள் செய்து கொண்டு இருக்கணும். அதுக்கேற்ற ஒத்துழைச்சி எல்லாம் செய்தால் ஓகே. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். பொம்பளை செய்யலாண்டு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி வேலைகள் இருக்குது தானே. இப்போ செய்யக்கூடாத வேலைகளும் இருக்குது, செய்யக்கூடாத வேலையும் இருக்குது. அதுக்கேற்ற வேலையில் ஒரு வேலையில் வேலையை தெரிஞ்சு அது இந்த மன சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வேலையை செய்து கொண்டால் சந்தோஷம் தான்.
நன்றி நன்றி. அப்படியே மைக்கு அந்த இவாட்ட கொடுங்கள ஆக்கால முல்லையை சேர்ந்த என்ன பேர் சொன்னீங்க உங்களோட?
நடேசன் மதியழகன்.
மதி
மதியக்கா. சரி, வேறு சில விஷயங்கள் நாங்கள் வீடியோ எடுத்தால் பிறகு காய்ச்சி நீங்களோ அதை இப்போ மக்களுக்கு சொல்லுங்க, அவ்வளோத்தையும் கூச்சப்படாமல் சொல்லுங்க. இப்போ ஒரு ஒரு தரம் பார்க்க இல்லை, இப்போ நாங்கள் நாலு பேரும் தான் பிறகு தான் பார்ப்பினோம். இப்போ சொல்லுங்க, நீங்கள்
ஒரு பெண்ணானவள் நாங்கள் வந்து அதிகாலையில் எழும்பணும்.
கொஞ்சம் பிளத்து சொல்லுங்க.
ஒரு பெண்ணானவள் வந்து வீட்டில் வந்து அதிகாலையில், அது வந்து நாலு மூணு இருபதுல இருந்து நாலு இருபதுக்குள்ள எழும்ப முயற்சி செய்யும்.
ம் சரி, இடையில குறுக்க காய்க்கிறோன்னு போய்க்கூடாது. அப்போ ஆம்பளை ஒரு பதினொரு மணி கிளம்பினா பரவாயில்லையே.
இல்லை இல்லை அப்படியாண்டு இல்லை.
ஆ
ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு குடும்பத்தின் கை விளக்கு இருக்கு.
எஸ். ம் ம்
ஒரு ஒளி விளக்கு பெண்ணுன்ற கையில தான் இருக்கு.
சரி, நல்ல விளக்கு தான் சொல்லுங்க. நல்ல விளக்கம், விளக்கத்தோடய சொல்லுங்க.
அப்போ அதை வந்து அந்த பெண் வந்து அதிகாலை எழும்பி தன்னை வீட்டு கடமையில செய்துட்டு ஒரு முயற்சி, தொழிலில் ஒரு முயற்சி செய்தாலண்டா அந்த குடும்பம் வந்து முன்னுக்கு முயற்சி அடைந்து வரும். முயற்சி, பயிற்சி, உயர்ச்சி, அந்த மூன்றையும் ஒரு பெண் வந்து கடைபிடிக்கும்.
அப்போ ஆம்பளைகளுக்கு ஒன்றும் சொல்லி தர மாட்டீங்களோ உங்களுக்கு?
ஆண்கள் வந்து பாவம்
பாவமே, ஏன்?
வந்து நாளாந்தான் உழைப்பு வந்து ஆண்கள் மட்டும்தானே. அந்த ஆண்களின் வருமானத்துல வந்து வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களை மாற்றிக்கொள்ளணும். முக்கியமாக ஆசைகளை வந்து கொஞ்சம் ஒரு புறம் தள்ளி வச்சுட்டு எங்களை வாழ்வாதாரத்துக்கு முக்கிய இடம் கொடுத்தா நாங்கள் வாழ்க்கையில ஒரு கொஞ்சம் தூரம் போய் முன்னுக்கு வரலாம்.
ஓ, நல்ல கருத்துன்னு சொல்லிருக்கீங்க ரெண்டு மூன்று. அதில் முயற்சி, முயற்சி என்னது?
முயற்சி, உய பயிற்சி, உயர்ச்சி, பயிற்சி, உயர்ச்சி.
பயிற்சியா? முயற்சி, பயிற்சி, உயர்ச்சி. குட். அடுத்தது ஆம்பளையல் பாவம் என்று சொல்கிறீங்க, என்னத்தை வச்சு ஒன்று பாவம்ன்றீங்க?
ஆண் ஆண்களாக பிறந்தவர்கள் வந்து உழைப்பிற்காக விதிவிலக்காக அப்படியே அமைக்கப்பட்டது. ஆனால் அப்படி அந்த இல்லை.
ம்
ஆண்களுக்கு உறுதுணையாக நாங்கள் பெண்கள் இருக்கணும். பெண்கள் செய்கிற முயற்சிக்கு ஆண்கள் உறுதுணையாக இருக்கணும். அந்த பெண் முயற்சி எடுக்கிறாள்ன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆணும் அதுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து அந்த முய ப முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பயிற்சியை ஊக்குவித்து அந்த முயற்சிக்கு கணவன் ஒத்துழைப்பு இருக்கும். நான் இப்போ இந்த இவ்வளோ தூரம் வந்து அஞ்சு நாள் ப வியாபார நிலையத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் அது இந்த கணவர் ஒத்துழைப்பு. எனக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் எடுத்து பார்சல் பண்ணி கட்டி எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து பஸ் ஏற்றி அனுப்பி இதை கொண்டு வந்து விடுறாருன்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஊக்குவிப்பும்.
ம் சரி, நன்றி அம்மா. அடுத்தது இன்னொன்று நினைச்சிட்டான் தம்பி கையை காணணும்னு மறந்துட்டேன். என்ன வேறு இன்னொன்று சொன்ன நீங்கள் என்னது?
சூட்டாங்க.
சரி, பிறகு அப்போ இப்போ உங் நீங்கள் உங்களை இவாட்ட குடும்பம் இப்போ உங்களுக்கு இந்த இதுல வருமானங்கள் எப்படி வருது?
எங்களுக்கு வந்து வருமானம் பரவாயில்லை. எங்களால் ஓரளவு ஏர்ன் பண்ணி கொள்ள தெரியும்.
அதாவது இப்போ நீங்கள் இன்னொரு ஆள்கிட்ட போய் வேலைக்கு போகிறத விட உங்களாலேயே உங்களோட உள்ளூர் மூலப்பொருட்களை வச்சுக்கொண்டு சகோதரிகள் மற்ற சகோதரிகள் உதவிகளை வச்சுக்கொண்டு உங்களுக்கும் அவை உங்களோட சார்ந்தவைக்கும் தேவையான குடும்ப வருமானத்தை பார்க்கக்கூடிய மாதிரி வருமானம் வருது.
எனக்கு எனக்கு வந்து என்னென்னு கேட்டால், இப்போ எனக்கு அரசாங்க வேலை வந்து கிடைச்சது, கொடுத்த வேலை அரசாங்க வேலை வந்து பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறது.
ம் ம் ம்
நான் என்ன என்ன ஒரு நிறுவனத்தில் போய் நான் கை கட்டி வேலை செய்ய எனக்கு விருப்பம்.
ம் ம் ம்.
என்னால் ஒரு நூறு பேருக்கு நான் வாழ வைப்பேன்.